நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள் செத்தவனுக்காக கீறிக்கொள்ளாமலும் கொள்ளாமலும் உங்கள் கண்களுக்கு இடையிலே சவரம் பண்ணாமலும் இருப்பீர்களாக நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள் பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாயிருக்க தெரிந்து கொண்டார் அருவருப்பானதொன்றையும் புசிக்க வேண்டாம் நீங்கள் புசிக்கத்தகும் மிருகங்களாவன மாடும் செம்மறையாடும் வெள்ளாடும் மானும் வெளி மானும் கலைமானும் வரையாடும் புள்ளிமானும் சருகுமானும் புல்வாயுமே மிருகங்களில் விரி குழம்புள்ளதாயிருந்து குழம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமான சகல மிருகங்களையும் நீங்கள் புசிக்கலாம் அசை போடுகிறவைகளிலும் விரி உள்ளவைகளிலும் நீங்கள் புசிக்கத்தகாதவைகள் எவை என்றால் ஒட்டகம் முசலும் புளி முசலுமே அவைகள் அசை போட்டும் அவைகளுக்கு விரி குழம்பில்லை அவைகள் உங்களுக்கு இருப்பதாக பன்றியும் சிக்கத்தகாது அது விழிப்புலம் உள்ளதாயிருந்தும் அசை போடாதிருக்கும் அது உங்களுக்கு இருப்பதாக இவைகளின் மாம்சத்தை புசியாமலும் இவைகளின் உடலை தொழாமலும் இருப்பீர்களாக ஜலத்தில் இருக்கிற எல்லாவற்றிலும் சிறகும் செதிலும் உள்ளவைகளை எல்லாம் நீங்கள் புசிக்கலாம் சிறகும் செதிலும் இல்லாத யாதொன்றையும் புசிக்கலாகாது அது உங்களுக்கு இருப்பதாக சுத்தமான சகல பட்சிகளையும் நீங்கள் புசிக்கலாம் நீங்கள் புசிக்க தகாதவைகள் என்றால் அழுகும் கருடனும் கடலூர் ஆஞ்சியும் பயிரியும் வல்லூரும் சகலவித பருந்தும் சகலவித காகங்களும் தீ பூகையும் செம்புகமும் சகலவிதமான கோட்டானும் நாரையும் கூலக்கடாவும் குருகும் நீர்காகமும் கொக்கும் சகலவித ராஜாளியும் புழுக்கொத்தியும் வௌவாலுமே பறக்கிறவைகளில் ஊர்வன உங்களுக்கு அசுத்தமாக இருப்பதாக அவைகள் புசிக்கத்தகாதவைகள் சுத்தமான பறவைகள் யாவையும் நீங்கள் யோசிக்கலாம் தானா இறந்து போனதொன்றையும் யோசிக்க வேண்டாம் உங்கள் வாசல்களில் இருக்கிற பரதேசிக்கு அதை புசிக்க கொடுக்கலாம் அல்லது அந்தியனுக்கு அதை வற்றி போடலாம் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள் தாயின் நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு எப்பொழுதும் பயந்திருக்க பழகும்படிக்கு வருஷந்தோறும் நீ விதைக்கிற விதைப்பினாலே பயலில் விளையும் எல்லா பலனிலும் தசம பாகத்தை பிரித்து உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே உன் தானியத்திலும் உன் திராட்சாஸ்டத்திலும் உன் எண்ணையிலும் தசம பாகத்தையும் உன் நாடு ஆடுகளின் தலையீற்றுகளையும் அவருடைய சந்நிதியில் குசிபாயாக உன் தேவனாகிய கத்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கத்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமா இருக்கிறதினால் பழி பிரயாணத்தின் வெகு தொலையினையிட்டம் நீ அதை கொண்டு போகக்கூடாதிருக்குமானால் நான் அதை பணமாக்கி பண முடிப்பை என் கையிலே பிடித்துக்கொண்டு உன் தேவனாகிய கத்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலத்திற்கு போய் அங்கே உன் இஷ்டப்படி ஆடு மாடு திராட்சரசம் மதுபான முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி உன் தேவனாகிய கத்தருடைய சன்னதியில் நீயும் உன் குடும்பத்தாரும் உன் வாசல்களில் இருக்கிற லேவியனும் புசித்து சந்தோஷப்படுவீர்களாக லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியால் அவனை கைவிடாயாக மூன்றாம் வருஷத்தின் முடிவிலே அவ்வருஷத்தில் உனக்கு வந்த பலன் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை பிரித்து உன் வாசல்களில் வைக்க கடவாய் லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரம் இல்லாதபடியினால் அவனும் உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக அப்பொழுது உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்